வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வங்கிகளுக்கு வழங்கக்கூடிய குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் குறித்து R B I வந்து புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வங்கிகளுடைய குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றங்கள் இல்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸ், வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை, ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக தொடரும் என்று கூறியிருக்கிறார். ஆறாவது முறையாக ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமின்றி தொடர்கிறது. வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதமே ரெப்போ எனப்படுகிறது. ரெப்போ வட்டி விகிதம் மாற்றமின்றி தொடர்வதால் வீடு, வாகனம், தனிநபர் கடன் வட்டி விகிதங்களில் மாற்றம் இருக்காது. பணவீக்கம் தொடர்ந்து குறைந்து வருகிறது. பொருளாதார வளர்ச்சி விகிதம் சிறப்பாக உள்ளது. இவ்வாறு அவர் கூறியிருக்கிறார். உள்நாட்டு வளர்ச்சியை நோக்கி நிலையான முதலீடு மற்றும் மேம்பட்ட உலகளாவிய சூழல் ஆகியவற்றால் ஆதரிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மொத்த நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி ஏழு புள்ளி ஆறு சதவீதமாக உள்ளது. இது தொடர்ந்து மூன்றாவது ஆண்டான ஏழு சதவீதம் அல்லது அதற்கு மேற்பட்ட வளர்ச்சியாகும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் நாட்டின் மொத்த பணவீக்கம் ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக குறைந்துள்ளது. பணவீக்கத்தில் கவனம் செலுத்தி நான்கு சதவீதம் இலக்கை அடைவதை உறுதி செய்ய வேண்டும். மார்ச் இரண் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு இதுவரை இல்லாத அளவிற்கு அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலரை எட்டி இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த ரெப்போ வட்டி வீதம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.